அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி திண்டுக்கல் சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அதனால் நிலுவையில் உள்ள வழக்குகள் முடியும் வரை அதிமுகவுக்கு மக்களவைத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என சூரியமூர்த்தி, ராம்குமார், ஆதித்யன் உள்ளிட்ட 6 பேர் தனித்தனியாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்தனர். இதையடுத்து இரட்டை இலை சின்னம் தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்தப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் விசாரணைக்கு தடை விதிக்க கோரி அதிமுக சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன், சி. குமரப்பன் அமர்வில் இன்று வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிமுக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தேர்தல் ஆணையம் கண்காணிக்க முடியாது. கட்சியில் இல்லாதவர்கள் நீக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தால் அதன் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று தனது வாதத்தை முன்வைத்தார். மேலும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் போல விசாரணை செய்யும் அதிகாரம் இல்லை. அதிமுக தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது விசாரணை செய்வது நிலுவையில் உள்ள வழக்கின் விசாரணையை பாதிக்கும் என தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் புகார்கள் மீது உரிய விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது தேர்தல் ஆணையம் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும், 4 வாரத்தில் முடிவு செய்யப்படும் என தேர்தல் ஆணையம் கடந்த விசாரணையில் தெரிவித்தது. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நடவடிக்கை எடுக்க முடியுமா என கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து இரட்டை இலை சின்னம் தொடர்பான விவகாரத்தில் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளுக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது என்று கூறிய நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஜனவரி 27ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. ஈரோட்டில் எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய உறவினர் ராமலிங்கத்திற்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதிமுகவின் இரட்டை இலை வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த ரெய்டு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. தங்களுடன் கூட்டணி வைக்க அதிமுகவை பாஜக நெருங்கி வருவதாக கூறப்படுகிறது. விஜய் அதிமுக கூட்டணி வைக்கக்கூடாது, அப்படி வைத்தால் நம்முடைய எதிர்காலம் போய்விடும் என்பதால் விஜய் கூட்டணிக்கு பதிலாக தங்களுடன் அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என்று பாஜக நெருக்கடி தந்து வருகிறதாம். விஜயுடன் எடப்பாடி சேர்ந்தால் அங்கே பாஜக வர வாய்ப்பு இல்லை. இதனால் எடப்பாடிக்கு கால்கட்டு போட பாஜக இரட்டை இலை சின்னத்தில் கை வைக்கலாம். அதிமுகவின் இரட்டை இலை வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த ரெய்டு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. கூட்டணிக்கு நெருக்கடி, இரட்டை இலைக்கு சிக்கல் இல்லை என்றால் ரெய்டு என்ற கடுமையான சிக்கலுக்கு EPS உள்ளாக்கி இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.